நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, நம்ம தேவனுடைய தீர்க்கதரிசி வில்லியம் பிரன்ஹாம் அடையாளம் காட்டிய அவருடைய பையன், தற்பொழுதைய மணவாட்டிகளை வழிநட தலைமை தாங்குபவர், அவருடைய தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இப்போ அவருடைய முன்னுரையாடலிருந்து சில காரியம் தீர்க்கதரிசி பிரன்ஹாமை குறித்து ரகசியம் அவர் என்ன சுட்டி காட்டுகிறார் என்பதை நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து அனைத்து கள்ள போதகர்கள், அதாவது இந்த பிரன்ஹாம் செய்தியில் இருக்கக்கூடிய அனைத்து கள்ள போதகர்களுமே காரியத்தை உங்களுக்கு மறைக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த சரீரத்தில் நாம் இருக்கிற வரையிலும் பூமியின் கீழெங்கும் அவருடைய நாமமன்றி வேறொன்று வேறு எந்த நாமமும் ரட்சிக்கப்படுவதற்கு கட்டளையிடப்படவில்லை. சரிங்களா? அப்போ இயேசுவின் நாமத்தில் தான் நாம் வந்து தொழுது கொள்ள வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் காரியம் என்ன உள்ளதோ அதை உள்ளபடி சொல்ல வேண்டும். புரியுதுங்களா? இவங்க வந்து இயேசுவை வந்து நேர்லயே பார்த்ததில்லை எந்த கள்ள மேய்ப்பர்களும். ஆனால் இயேசுவுக்கு வந்து உண்மையாக ஊழியம் செய்கிறேன்னு உங்களை ஏமாத்துறாங்க, பார்த்துக்குங்க. ஏன்னா இயேசு அனுப்பிய தூதன் சொல்கிறத நீங்கள் வந்து நம்புறது தான் நம்மளுடைய வேலை. சரிங்களா? இயேசுவை நாம் நேரில் பார்க்கல. அப்போ என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன் என்னை என் அவர் அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன் பிதாவே விசுவாசிக்கிறான் என்று சொல்கிறார். சரிதானே?
அப்போ அன்னைக்கு இயேசு வந்தப்போ அந்த காரியம். அப்போ இன்னைக்கு இயேசு அனுப்பிய தூதனாக பிரன்ஹாம் செய்தியாளனாக வர்றாருன்னா, இப்போ பிரன்ஹாம் சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் வந்து நாம் விசுவசிக்கிறோம் அப்படின்னாக்கா அதை வந்து இயேசுவை நாம் விசுவசிக்கிறதா தான் அர்த்தம். சரிதானே?
இப்போ இந்த செய்தி நல்லா பார்த்துருங்க. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடமே அவர் பேசியிருக்கார். அந்த செய்தியிலேருந்து ஜோசப் பிரன்ஹாம் என்ன கோட் பண்ணாரோ அது எந்த அவர் அந்த ஆண்டு இதெல்லாம் என்னால் நேரம் போதுமான நே நேரம் இல்லாதனால என்னால் எடுத்து போட முடியலை. சரிதானே? அதனால் நான் இதை போட்டிருக்கேன். எனக்கு பின்வரும் நேரம் எனக்கு ஒதுங்கப்பட்டுச்சுன்னா எந்த ஆண்டு எந்த ப்ரீலிமினரில் சொன்னார்ன்ற தகவல் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் தெரிவிக்கிறேன். சரிதானா? இப்போ நம்ம என்ன தகவல் ஜோசப் பிரன்ஹாம் சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். வில்லியம் பிரன்ஹாம் செய்தியிலேருந்து என்ன சொல்கிறாருன்றதை பார்த்துருவோம். அப்போ தேவனுடைய கிருபை வரங்களும் அழைத்த அழைப்புகளும் மாறாதவைகளே என்ற செய்தியில் இருபத்தி ஒன்றாவது பாரா. இந்த புஸ்தகம் வந்து நம்ம நண்பர் பெனிய லெபி அவர் வந்து செலவு பண்ணி இது வந்து தமிழில் ஆக்கம் செய்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அவருக்கு நன்றி. அதாவது அவர் என்னிடம் சொன்னார், ஒருவேளை நான் ஜனங்களை என்னை நம்பும்படியாக செய்வேன் என்றால் என்று. அதாவது பிரன்ஹாம்கிட்ட பேசின தூதன் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ஜனங்கள் வந்து உன்னை நம்பும்படியாக செய்தன்னா எந்த வியாதியும் நிற்காது அப்படின்னு சொல்லி, எந்த வியாதியாக இருந்தாலும் சுகமாயிரும். அதாவது கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்குது. இவரை நம்பும்படி சொல் அந்த தூதனே வந்து செய்ய சொல்ல சொல்கிறது வந்து விசித்திரமாக தானே இருக்குது. நீங்கள் என்னை நம்புகிறீர்களா என்று சொல்வது விசித்திரமாக தோன்றுகிறது. நீங்கள் தேவனை அல்லவா நம்ப வேண்டும் என்று நான் சொன்னேன். கிறிஸ்துவை நம்ப வேண்டும், பரிசுத்த ஆவியை நம்ப வேண்டும். அவர்கள் அனைவரையும் நம்பிய பிறகு நீங்கள் என்னை நம்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறது. இப்போது நீங்கள் ஒரு மனிதனை நம்பலாம், இன்னும் வரங்கள் உங்களுக்கு வேலை செய்யாது. நம்புகிறேன். மக்கள் தேவனை நம்புவதற்கு காரணம் அது இன்னும் இயேசுதான். அது சரிதானே? நீங்கள் தேவனை நம்புவது போல என்னையும் நம்புங்கள் என்று கூறினார். அவர் சொன்னாரா? இயேசு சொன்னார். என்ன சொன்னார்? தேவனை நம்புவது போல நீங்கள் என்னை நம்புங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இயேசு யாரு, பிதா யாரு? ரெண்டு பேரும் வேற நபர் அல்ல என்பதற்காக அவர் அப்படி சொன்னார். சரிதானா? இப்ப இனிமே தான் அடுத்து தான் ஆழமான காரியம் வரப்போகுது, பாருங்க. நீங்கள் தேவனை நம்புவது போல என்னையும் நம்புங்கள். அதுதான் அவர்களுக்கு உதவி செய்ய ஒரே வழி. ஏனென்றால் அவர்கள் நம்புகிறார்கள். இப்பொழுது நீங்கள் என்னை அவர்களில் ஒருவராக நம்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். புரியுதா? அவர்களில் ஒருவராகனா ஒன்று பிதா, இன்னொன்று கிறிஸ்து, இன்னொன்று இயேசு. அவர்களை நம்புவது போல அவர்கள் மூணு பேரும் வேற நபர்கள் கிடையாது, ஒரே தேவனுடைய மூன்று அலுவல்கள் என்பது நமக்கு தெரியும். அப்ப அந்த அவர்களில் அந்த மூன்று பேர்ல ஒருவரா நம்பணுமா? மூன்று பேரையும் போல கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர்களில் ஒருவராக நம்பணும் அப்படின்னா அது எந்த கட்டத்துக்கு அவர் சொல்றாரு அப்படிங்கிறத தான் ஜோசப் பிரன்ஹாம் கோட் பண்றாரு. இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தது போல வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் தான். அதுக்கு ஆயிரம் பேர் சாத்தான் பிடிச்சவன் என்ன வியாக்கியானம் கொடுக்குறன்றது தேவையில்லை. வசனம் என்ன சொல்றதோ அதை நம்பிங்க. அந்த தூதன் தான் சொல்றாரு, நான் மரித்தேன் ஆனாலும் உயிரோடு இருக்கிறேன்னா அது சம்பவம் அப்போ நடக்கலை, அது நடக்க போறத சொல்றாரு அவர். ஏன்னா அந்த சரீரத்தில் உயிரோடு எழுந்த காரியம் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து செய்துட்டார். இவருக்கு அது அனுமதிக்கப்படவில்லை. அதைத்தான் நான் வந்து அவரை வந்து நடக்க போகிற சம்பவத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் யோவானுக்கு வந்தார். தூதன் தான் வந்தார். ஆள்மாறாட்டம் செய்து கொண்டிருக்கிற முதலாம் அதிகாரம் இயேசு வந்தாருங்க, அப்புறமேட்டு தூதன் வந்தாருங்க, அப்புறம் கடைசியாக திரும்பி இயேசு வந்தாருங்க. இந்த பைத்தியக்கார பயலுக சொல்றதெல்லாம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுதோ அதை விசுவசிங்க. அந்த தூதனே தன்னை தாவீதின் வேறு சந்ததின்னு சொல்லி அதை வேற என்ன பேர் சொன்னாலும் நீங்கள் நம்பி தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்படிதான் அங்கே காரியம் இருக்குது. சரிதானே? நன்றி, வணக்கம். இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லா கள்ளப்போதர்களும் மறைக்கிறது தான் அவர்களோட வேலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தான் ஜெபம் பண்ணணும், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் காரியம் இயேசு வந்து ஆத்துமாவில் மரித்தார் என்று தெளிவாக தீர்க்கதரிசி எத்தனையோ செய்தியில் சொல்கிறாரு. ஏசாயா எடுத்து படிச்சிங்கனாலும் அவர் பாவ நிவாரண பலியாக இயேசுடைய ஆத்துமா
குற்ற நிவாரண பலியாக என்ன பண்ணுது? அவருடைய ஆத்மா வந்து பாதாளத்தில் ஆண்டவர் வந்து பலியாக ஒப்பு கொடுக்கிறார். சரிதானா? அந்த வசனத்தை பார்த்துருங்க. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, அப்போ அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது, நல்லா கேட்டுக்குங்க, அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். நல்லா கேட்டுக்கோங்க, அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது இயேசு கிறிஸ்து ஆத்துமாவில் மரித்தார். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, நொறுக்க சித்தமானாராம். ஆனால் இயேசு வந்து நொறுக்க முடியலை. சரிதானா? அது உங்களுக்கு தெரியும், சரியா? ஆனால் மரித்தேன், ஆனாலும் உயிரோடு இருக்கிறேன். அந்த சம்பவம் வந்து யாருக்கு நிறைவேறுது? அந்த சரீரத்தில் உயிரோட எழும்புறதுக்கு வந்து அந்த யோவான்ட்ட பேசின தூதனுக்கு வந்து அனுமதிக்கப்படவில்லை. அதுதான் இன்றைக்கி பெரிய குழப்பம். எழுந்தாரா எழுந்தாரா உங்களுக்கு என்னடா, உங்களுக்கு என்ன போ, அவர் என்ன சொன்னாரோ அதை விசுவசிக்க முடிஞ்சால் விசுவசி, இல்லைன்னா ஒதுங்கி நில்லு. இயேசு உயிர்த்தெழுந்த போது ப பல பரிசுத்தவான்களை தன்னோட உயிரோ உயிரோட எழுப்பி கொண்டு வந்தார். அதற்கு முன்பே ஒலிவ மலையில தான், சாரி ஒலிவ மலைன்னு நினைக்கிறேன், அந்த மறுரூப மலையில வந்து மோசே வந்து இயற்கையாக மரித்த மோசே எப்படி வந்தார்? அவர் எப்படி வேணால் வந்து உயிர்த்தெழுதலுக்கு முன்னாடியே வந்து யாரை வேணால் எப்படி வேணால் அவர் வர வைக்க முடியும். அதனால் என்ன வசனம் சொல்லுதோ அதை விசுவசிக்க முடிஞ்சால் விசுவசி, இல்லை ஒதுங்கி நில்லு. அடுத்தவங்களை வந்து கெடுத்து, அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் விசுவசிக்கிறது முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுதல்ல புது ஆவியை பெறணும். மூன்றாவது தான் நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற முடியும். இந்த கள்ள போதகர்கள் போதிக்கிற மாதிரி எடுத்தோடனே பிரணாம தீர்க்கதரிசின்னு விசுவசிச்சாலே அவங்க பரிசாயை பெற்றிருக்கீங்கன்னு சொல்கிறதெல்லாம் அம்பக்கு அது கிடையவே கிடையாது. ஒரே இடத்துல காத்திருந்து பெற்றுக்கொள்ளணும்னு இயேசுன்னு சொல்கிறாரு, பிரன்ஹாமும் பரிசுத்தாவியை எப்படி பெற்றுக்கொள்வது என்ற செய்தியில் சொல்கிறாரு. ஆனால் இந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்திக்கு வந்து பிரணாம நீங்கள் தீர்க்கதரிசின்னு விசுவாச்சால அது எப்படியா? பிரன்ஹாம் என்ன சொன்னாரோ ஒவ்வொரு காரியத்தையும் விசுவசிக்கணும். வேதம் என்ன சொல்லுதோ ஒவ்வொரு காரியத்தையும் அப்படியே நீங்கள் விசுவசிக்கணும். அந்த தூதன் தான் யோவான்ட்ட பேசிகிட்டு இருக்காரு, அவர் தான் முகம் பிரகாசமாக இருக்குது, அவரை வணங்கி அப்போ முதல் அதிகாரத்தில் விட்டுட்டாரு. மற்ற அதிகாரத்தில் அதே ஒரு ரூபமாக இருக்குது, அதனால தான் அவர் திரும்பி திரும்பி வணங்கும்படி விழுந்தேன்னு பதிவு செய்கிறார். ஏன் அவருக்கு தெரியாது? அறுபத்தி மூணு வருஷம் ஊழியம் செய்கிறவருக்கு இயேசுவின் நாமத்தில் தான் முழங்கால் முடங்குன்னு எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணிட்டு எப்படி அவிசுவாசம் வரும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த கள்ள போதகர்கள் ஏன் நான் இவங்களை ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், முதல்ல நான் இயேசுடைய தேவனுடைய வார்த்தையும் பைபிளையும் தேவனுடைய தீர்க்க தீர்க்கதரிசி பிரன்ஹாம் மூலமாக சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியத்தையும் அப்படியே விசுவசித்து
பரிசுத்தாவி ஒரே இடத்துல காத்து
இயேசு எப்படி நமக்கு கட்டளையிட்டாரோ அதே விதமாக ஒரே இடத்துல காத்திருந்து இருபது நாளைக்கு மேலே காத்திருந்து நீ எத்தனை நாள் ஆனாலும் என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அவர்கிட்ட என்னை முழுசாக ஒப்பு கொடுத்து நான் பெற்றுக்கொண்டேன். புரியுதுங்களா? அதனால தான் அதான் அது அதை விட என்ன காரியம் அப்படின்னா, வில்லியம் பிரன்ஹாம் வந்து Joseph you you spoke and sped, அதாவது தேவன் சொன்னார் நீ ஒரு தீர்க்கதரிசின்னு. அப்போ அவர் ஜோசப் பிரன்ஹாமே நான் என்ன விசுவசிக்கிறேனோ அதை தான் பிரசங்கம் பண்ணுறாரு. நான் அந்த அவரையும் விசுவசித்தேன். யாரை? ஜோசப் பிரன்ஹாமையும். எப்போ இந்த செய்திக்கு வந்தேன்னா அப்பயே. ஆனந்தவேல் பீட்டர் என்று சொல்லப்படுகிற நபர் பிரன்ஹாமுடைய நாமத்தில் ஜெபம் பண்ண சொன்னால் அது தவறு. அவர் கள்ள போதகர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ பிலேயாமையும் தேவன் உபயோகப்படுத்தினார், யூதாசையும் உபயோகப்படுத்தினார். இன்னைக்கு கோவை ராஜா, உங்க திருநெல்வேலி ஸ்டீபன், இவங்க எல்லாமே கள்ள போதகர்கள் தான். ஏன்னா உண்மையான காரியத்தை மறைக்கிறாங்க. அதில் வந்து வித்துக்களாக இருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான் ஜெபம் பண்ணணும், அதில் மாற்று கருத்து இல்லைப்பா. ஆனால் காரியம் என்ன, உள்ளதை உள்ளதை உள்ளபடி நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, மறைக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் எந்த சரீரத்தில் வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? கடவுளால் அது முடியாது இது முடியாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் அதாவது இனத்தான் மீட்பர் ஊழியத்தை இயேசு கிறிஸ்து செய்தார். அதை மீட்டு கொண்ட மணவாட்டியை மீட்டு கொண்டதை ஏற்றுக்கொள்றதுக்கு அவர் வந்து இந்த சரீரத்தில் வரணும்னு ரோமர் பதினஞ்சு பன்னெண்டு எடுத்து வாசிங்க. தாவீதின் வேர் புறஜாதியரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார். ரோமர் பதினஞ்சு பன்னெண்டு. அது இன்னைக்கு நிறைவேறுச்சு. இதுக்கு உங்க உள்ள உள்ள உள்ளன்றியே அதுதான் யோவானே பார்த்துட்டாரு அவரை. நீ என்ன உள்ளால வந்தவர் தான், உள்ள வந்தவர் தாங்கிற. நான் அனுப்ப போகிற சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் இயேசு சொல்றாரு யோவான்ல, என்ன யோவான் புஸ்தகத்துல சொல்றாரு. யோவானுக்கு வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல நான் அனுப்பிய தூதன்றாரு. இரண்டு பேரும் ஒருவர் தான். உன்னால விசுவசிக்க முடிஞ்சா விசுவசி, இல்லைன்னா ஓரமாறு. ஆக இயேசுவின் நாமத்துல தான் நம்ம ஜெபம் பண்ணணும். இந்த சரீரத்துல இருக்க வரைக்கும் அதுல மாற்று கருத்து இல்லை. காரியங்களை மறைக்கிறாங்க, கண்டு விழிப்படையுங்க. பரிசுத்தாவியை நீங்கள் வந்து பரிசுத்தமாக்கப்பட்ட பிறகுதான் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரே இடத்துல நீங்க காத்திருந்தா பெற்றுக்கொள்ள முடியும். கைகளை வைத்து ஜெபம் பண்ணி இப்போ கொடுக்கறதுக்கு இப்போ யாரும் அப்போஸ்தலரும் இல்லை, தீர்க்கதரிசியும் இந்த பூமியில கிடையாது. ஜோசப் பிரன்ஹாம் ஒருத்தர் தான் இருக்காரு. ஆனால் அவரை நீங்க நேரில் சந்திக்கிறது ரொம்ப சிரமம். அதனால இதான் காரியம். நன்றி, வணக்கம்.